நடத்தப்படுகின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இருகை பந்தயம். சின்ன மாடு பூஞ்சிட்டு தேஞ்சிட்டு மூன்று சுட்டு பந்தயம். போட்டோம் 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 போட்டோம். அண்ணே டிரைவர் ஒரு குழாய் கேட்கல, சவுண்டும் கேட்கல, எல்லாத்தையும் பிரிவேனே மொத்தமா.
ஏய்
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி இரண்டாம் சுட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி அரசரடி முது போட்டோம் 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 போட்டோம். முதலாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் அபி எஸ்பி ஹோட்டல் கயத்தார் அபி அபி இணைந்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது வேலனா குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலமுடி மர்த்தார். சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலமுடி மன் தாபித்து ஜக்கம்மாள் புறா. ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
வேகத்தில் வந்து சொல்லிடுறேண்ணே. ம் ம்
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியார் அரசரடி அரியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்னமாட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு இரண்டும் கொண்டு அதே மாட்டின் உரிமையாளர் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கே எம் கே மனோஜ்குமார்.
போட்டோம் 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 போட்டோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டி.
ம் ம் ம்
அரசரடி அதிகம் மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா வைப்பா ராஜாவா மலையாள முருகனா ராமச்சந்திராபுரம் ராஜா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி கதிரவேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாட்டா.
ம் ம்
ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரி துணை சாரதி முனியசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P hotel Kayathar. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா கயத்தார் ராஜா.
எல்லா சட்டையும் விட்டுருமா? இடம் கிடச்சா விட்டுரு என்ன?
நான்காவது வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலங்குடிமன் தாபிக்கு சக்கம்மாள்.
இல்லை இல்லை, நாலு சோடி தான் வருது. பார்த்து. ஆ சரி.
ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு தட்டப்பாறை மூர்த்தியா கச்சேரி தளவாய்புரம் காசியா.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள அயனாத்தை தப்பான நரசாந்தி துணை இசக்கி அம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாராய். கடுமையான போராட்டமே. கயத்தார் ராஜாவும் அரசரடி அரியா மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராசா. பத்து கோடி காலைகளும் நான்கு கோடி காலைகள் நான்கு பரிசுகளை பெறுவதற்கு அரசரடி அரியா கயத்தார் ராஜாவா மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராசா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏஜ் நிப்பட்
கதிர்வேல் பாண்டியன் அரசரடி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி வெற்றி திருப்பதி கோபம்.
ரோட்டில் ஓடிக்க. ஆ ஓடிக்க. போயிரு தாமஸ். போயிரு, இடம் போயிரு.
வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தாவீது சக்கமால்புரம் சுமித்ரா மெல்ல முடியுமா? நேற்று வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜுவா, ராமச்சந்திராபுரம் ராஜா, கயத்தார் ராஜாவா, மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா, அரசரடி அரியா. நான்கு பரிசுகளை பெறுவதற்கு நான்கு கோடி காலையில் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் குடை விழாவினை முன்னிட்டு சின்னமாடு இரண்டாம் சுற்று மற்றும் பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா கதிர்வேல் பாண்டியன் அரசருடைய
ஆ ஆமாம், ஊர் ஊர் தாண்டினோன்னு ஊர் தாண்டினோன்னு யாரும் இல்லை, யாரும் இல்லை.
ராஜபதி ராஜபதி முதலாவதாக வருகின்ற சாரதி அரசருடைய அரியா.
மாட விடு, மாட விடு, மாட விடு, மாட.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காலை மலர்ச்சி நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் தேசிய மனோஜ்குமார் இரண்டாவதாக. நேற்று வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் ரேஸ் சாமி துணை சாரதி புது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாவரை பெருமாள் ஆட்சியாளர்கள் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் விஜயா பதி அமரா கயத்தார். வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் சுமித்ரா மேலமுடி தாவிது ஜக்கமால்புரம். ஓட்டு வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜா. அரசரடி அடியா வளர்த்துனே அணை வளர்த்துரு. அரசரடி அரியா மரபர் கசல்குளம் ரேஸ் பாண்டியா கயத்தார் ராஜாவா ராமச்சந்திராபுரம் ராஜா. அரசரடி அரியா மரபர் கசல்குளம் ராஜா வரவர் கசல்குளம் ரேஸ் பாண்டியா.
ஊர்
நம்ம இதுலயே ஒதுக்கிருமா?
ஆ பிரிச்சுட்டு வராங்க. ஒரு நிமிஷம் மெதுவா பிரிச்சுட்டு வராங்க. மெதுவா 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 தாமஸ்.
ஒதுக்கிடலாம் யோசனை இல்லை.
இல்லை போயிடலாம், முன்னாடி போயிடலாம். நாலு ஜோடி தான் வருது.
நாலு ஜோடி விட்டுட்டு திருப்பிடுமா?
ஆமாம்,
முன்னாடியே திருப்பிடலாமா?
திருப்பிடுமா? அங்கே போய் திருப்பு போ.
தள்ளு போ. கொடியில அப்படி திருப்பி
வளைஞ்சு. ஏய் எப்படி திருப்பு திருப்பு திருப்பு. மாதிரி வருது. போயிரு போயிரு போயிரு. போட்டு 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 போட்டும் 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 ஓடிக்க.
முன்னாடி பார்த்து ஏய் மாடு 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 போட்டு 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 போட்டு. மெதுவா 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 சாம. முதலாவதாக தனியாக எம் சுமித்ரா மேல முடிமன் தாவிது சக்கமால்புரம். கொஞ்சம் தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி போடு. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு சரவணன். ஓடிக்க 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 மாடு வந்து ஓடிக்க இல்லை மாடு ஓட்டு. ஆ ஓடி
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலமுடிமான். வந்துருந்த பைக்கு
லெஃப்ட் சைடு வச்சுக்கோ. ஆ ஆமாம்
காரை லேசா சுத்த மாட்டேன் காட்டி வருமா?
போட்டோம் போட்டோம். வலது பக்கம் வச்சுக்கோ, வலது பக்கம் அப்படியே வச்சு வலது.
முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசுவா துணைச்சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நரவேலு ரெட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி இரண்டாவதாக நூற்று வருகின்ற சாரதியா அரசரடி அரியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரோமமாமர பெருமாள் நாச்சியாபுரம் எஸ் பி பெருமாள்.
மொதல் மாடு காட்டுறோம், மொதல் மாடு காட்டு அப்படியே விட்டுட்டு நாலு அஞ்சு எட்டு வரும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலமுடிமார் தாமீது சக்கமால்புரம் இணைந்து முதல் மாடு தனியா வந்துகிட்டு இருக்கா. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடியா ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணை எட்டி ஓட்டால் விஜயா பவி அமரா கயத்தார். முதல் மாடு தனியா, இரண்டாவது மூன்றாவது மாடு தனியா. முதல் மாடு குருசாமி நாயக்கர் நினைவாக. அண்ணா பைக் ஓரங்கட்ட லேடிஸ் வச்சுட்டானே மாடு மேல வந்து என்ன செய்வ? மாடு மேல வந்து என்ன செய்வ? ஹெல்மெட்டோட வர ஓரங்கட்டினே பின்னாடி மாடு வருது, போகாத போகாத. மாடு வருது பின்னாடி வந்து.
மாடை விட்டுரு, மாடை விடு.
உங்களுக்கு வேலை இன்னைக்கு பந்தயம் சிறப்பா நடக்கணும். ஒரு ஆள் முன்னாடி போங்க, ஒரு ஆள் உள்ள போங்க.
போட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது சேரா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலாம்பட்டி தாவீது சக்கமால்
போட்டு தள்ளி தள்ளி போட்டு கொஞ்சம் தள்ளி போ.
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட முதலாவதாக நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலங்குடி தாவீது சக்கமால் முதலாவதாக தனியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கதிர்வேல் பாண்டியன் அரசரடி இரட்டை திருப்பதி தேவ சாரதி அரசரடி அரியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியாளர்
மெதுவா மெதுவா தம்பா, மெதுவா மெதுவா ஜெயிச்சாலா? மெதுவா மெதுவா தம்பி. மாடு சேர்ந்தா மட்டும் முன்னாடி போய். மாடு சேர்ந்துருமா? போ முன்னாடி போயிரு.
ஏய் தம்பி, ஒரு மாட்டை பேரை கொஞ்சம் வரலாம், ஏன் சும்மா ஓடி கிடக்கா கழுத்து கொஞ்சம். முதலாவது வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலமுடிமன் தாது ஜக்கம்மாள்புரம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிரவேல் பாண்டியன் அரசரடியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ஓடிக்க ஓடிக்க.
ராமச்சந்திராபுரம் ராசா அரசரடி அரியா கயத்தார் ராஜாவா.
போட்டு போட்டு போட்டு.
ராமச்சந்திராபுரம் ராசா அரசரடி அரியா கயத்தார் ராசாவா. முதல் மூன்று வருகிறே பெறுவதற்கு மூன்று ஜோடி காளைகள் கொடி எடுத்து எழுந்து பின்னி புனைந்த ரிசல்ட்டே சொல்ல முடியலடா. பாத்து பாத்து மாடு பாத்து ஜாயில கொஞ்சம் பின்னாடி இறங்குறாங்க, ஜாயில பின்னாடி இறங்குறாங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தாவீது சக்கமால்புரம் சுமித்ரபுரம் ராஜபதி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். சக்கம்மாள்புரம் அரச ரடியா, சக்கம்மாள்புரம் அரச ரடியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மேலங்குடிமன் மேலங்குடிமான். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சுமித்ரா மேலங்குடிமன் தாவீது சக்கம்மாள்புரம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கதிர்வேல் பாண்டியன் அரசரடி இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். ஆனா யாரும் அடைச்சிடக்கூடாது. கயத்தார் ராஜாவா ராமச்சந்திராபுரம் ராசா அரசரடி அரியா. மூன்று வருஷம் வருவதற்கு மூன்று பேரு காலையில் கொடி இருந்து இருந்து ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நிர்வாக சுமித்ரா மேலமுடிமா தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசா. மூன்றாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் துணை எட்டு ஹோட்டல் கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதிய கயத்தார் ராஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிரவேல் பாண்டியன் அரசரடியா. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரியா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. சேனா குருத்தாலே யாரும் அடிச்சக்கூடாது, யாரும் அடைச்சாதியா அட்வான்ஸ் இறங்கிய அட்வான்ஸ் இறங்கி நல்ல ஓட்டுனா அடைச்சிடாது. மேல முடியுமா தாவித்து சக்கமால்புரம் முதல் ஆபத்தாக்கா.
ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராச துணை சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணை எஸ்பி ஓட்டல் கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி கதுவல் பாண்டியன் அரசரடி மூன்றாவதாக. தம்பி மூணாவது கூடாது. அரியணை நிக்க சொல்லு, அரியணை நிக்க சொல்லு. ரைட்டு. இல்ல ஏன் பண்ணுது நீ முதலிடங்களை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராசா ராஜாவா? அடிக்காத அடிக்காத சவணி இருக்குப்பா, மாடு தானே இருக்கா? ராமச்சந்திராபுரம் ராசா.
மெதுவா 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 தாமஸ் போயிரு. போய் பேக் எடு, பேக்ல. இந்த கம்பு.
இல்ல அவுத்தியா இல்லடா?
ஆமா, ஜாயின் பண்ணு.
விளக்கு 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 மொத்தம் விளக்கு மொத்தம் விளக்கா ஆள் விளக்கா விளக்கு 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 விளக்கு.
ஆ இந்த வரேன் மணி. நாலாவது.